விஜய் தொலைக்காட்சியில் பிக்பாஸ் சீசன் 9 வந்து இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. அதுலேயுமே எல்லாருமே திட்டுற ஒரு பேர்னா பார்வதி கம்ருதீன், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இதெல்லாம் தாண்டி திவ்யாவுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஹேட்ரட் இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்து திவ்யா கணேஷ்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய கேம் வந்து சும்மா ஃபயர் மோடில் இருக்குது, பவராக இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்று நடந்த அந்த கார் டாஸ்கில் கூட வேறு லெவலில் ஏதோ ஒரு அப்சல்யூட் சினிமா பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராகவே இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கருத்துக்களெல்லாம் வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, சாண்ட்ராவை வந்து கொஞ்சம் ஹேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது அண்ட் நேத்தி கார்லன்னு தள்ளி விட்டதுன்னு இந்த மாதிரி நிறையாவே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்காக வந்து ப்ரஜன் அவர்கள், சாண்ட்ராவுடைய கணவர் ப்ரஜன் அவர்கள், அவருமே பிக்பாஸ் சீசன் 9ல் ஒரு கண்டஸ்டன்ட் தான். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் செலிப்ரேஷன் ரவுண்டுக்கு நான் உள்ளே போவேன், நான் உள்ளே போக்குள்ளே கமருதீன் இருந்தால் அவருக்கு தான் வந்து டேஞ்சர், நான் வந்து அந்த அளவுக்கு நான் வந்து அவ்வளோ கோவமாக இருக்கேன்றத மாதிரி அவர் வந்து வார்னிங் வார்னிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவர் இல்லைன்னா அவர் வந்து தப்பிச்சிட்டாரு, அப்படி இருந்தாருன்னா கண்டிப்பாக நான் கேட்காம விட மாட்டேன், அவர் பண்ணுறது விதம்லாம் எதுவுமே சரியில்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணும் பெண்ணும் மோதலாம், ஒரு ஆணும் ஆணும் மோதலாம், ஆனால் ஒரு ஆணுடைய ஒரு பவரை வந்து பெண்ணுக்கிட்ட போய் காமிச்சு மோதுறதுன்றது வந்துட்டு ரொம்பவே வந்து அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சமீபத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? அண்ட் உங்களுடைய ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் யார் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.